சிவபெருமானே குடியிருக்கிற தென்கைலாயம்னு அழைக்கப்படுறது தாங்க நம்ம வெள்ளியங்கிரி மலை. எப்பயுமே இங்கே மலை ஏற பிப்ரவரி மாதத்தில் வர மகா சிவராத்திரியிலிருந்து சித்ரா பௌர்ணமி வரைக்கும் தாங்க அனுமதி. ஆனால் இப்போது கொஞ்சம் முன்னாடியே பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து மலை ஏற நமக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. 7 மலையை தாண்டி போனால் தான் இங்கே நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்ய முடியும். இந்த மலை ஏற்றம் ரொம்பவும் சவாலானதுங்க. இருந்தாலும் வருடத்துக்கு வருடம் இங்கே வரக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே தான் இருக்கு. 6000 அடி உயரம் உள்ள இந்த மலையில சிவபெருமான் சுயம்புலிங்கமா பஞ்சபூதலிங்கமா பக்தர்களுக்கு தரிசனம் தராருங்க. இந்த பதிவில் நம்ம 7 மலையையும் ஏறி சிவபெருமானை தரிசனம் செய்ய போகிறோம். நீங்கள் இப்போ 2024 வெள்ளியங்கிரி மலைக்கு போக பிளான் பண்ணீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவில் நீங்கள் எப்படி வெள்ளியங்கிரி மலைக்கு போகணும், பஸ் ரூட் எப்படி, மலை ஏறுறதுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், இந்த மலையினுடைய சிறப்பம்சம் என்ன, ஒவ்வொரு மலையிலையும் சிறப்பாக என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்க போகிறோங்க. என்னால் மலை ஏற முடியாது, மலை ஏறுறது சிரமம்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை பாருங்க. என்னால் உங்களுக்கு மலை ஏறின அனுபவத்தை கொடுக்க முடியும்னு நினைக்கிறேங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் வெள்ளியங்கிரி மலையை பற்றி முழுவதும் தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போகணும்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா உங்களுடைய பஸ் ஒன்று சிங்கநல்லூர் வரும், இல்லைனா காந்திபுரம் வரும். சிங்கநல்லூர் வந்துச்சுன்னா அங்கேருந்து காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் அடிக்கடி இருக்குது. காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காலையில் 4:50க்கு எப்பயுமே வெள்ளியங்கிரி போகிறதுக்கு முதல் பஸ் இருக்குது. நைட்டு கடைசி பஸ்ஸு 9:30 மணிக்கு இருக்குங்க. பௌர்ணமி போன்ற சிறப்பு நாட்களில் மட்டும் நைட்டு சிறப்பு பேருந்து விடுறாங்க. மற்ற நேரத்தில் சிறப்பு பேருந்து விடுறதில்லைங்க. நீங்கள் 10 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா நைட்டு பஸ் இருக்காதுங்க. அப்போது இங்கேருந்து வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு போகிறதுக்கு ஆட்டோலையோ கேப்லையோ 1300லேருந்து 1500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ்ஸில் போகிறோம்னு நினைக்கிறவங்க நைட்டு கடைசி பஸ்ஸுக்கு முன்னாடி வந்துருங்க. இல்லைனா பகலில் கரெக்டாக 4:50 மணிக்கு வந்துருங்க. முதல் பஸ்ஸில் போயிடலாம். சரியாக 4:50 மணிக்கு முதல் பஸ்ஸுங்க. நாங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்திலேயே இறங்கிட்டோம். சரியா 6:25 மணிக்கு எங்களை இங்கே வந்து இறக்கி விட்டாங்கங்க. மலை அடிவாரத்திலேயே கார் நிறுத்துறதுக்கு, நீங்கள் வர வாகனம் நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. பார்க்கிங்க்கு எந்த ஃபீஸும் வாங்குறதில்ல. மலை அடிவாரத்தில் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் குளிக்கிறதுக்கும் இடம் இருக்குங்க. மலைக்கு கீழேயே உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க. பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரிதான். மலை அடிவாரத்தில் காலையில் 6:30 மணிக்கு அன்னதானம் போட ஆரம்பித்தாங்கங்க. இப்போ நம்ம போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு மலையேற ஆரம்பிக்கலாம். காலையில் இட்லியும் உப்புமாவும் போட்டிருந்தாங்கங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பாடு சாப்பிட்டுட்டு கீழே இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் மலை ஏறலாம்னு நினச்சோங்க. ஆனால் கீழே கோயில் 8 மணிக்கு தான் திறப்பாங்க. அதனால் எங்களால் வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி அம்மனையும் கீழே தரிசனம் செய்ய முடியலங்க. அதுக்கு முன்னாடியே மலை ஏறலாம்னு நாங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
மலை மேலே தீப்பெட்டி, லைட்டர்னு எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போகிற அனுமதி இல்லைங்க. உங்களை முழுவதும் வனத்துறை செக் பண்ணிட்டு தான் மலை ஏற அனுமதியே கொடுப்பாங்க. பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே மலை ஏறுறதுக்கு அனுமதி இல்லை. நீங்கள் பிளாஸ்டிக் வாட்டர் can வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய வாட்டர் கேனில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. ஸ்டிக்கர் ஒட்டிட்டு 20 ரூபாய் வாங்கிக்குவாங்க. திரும்ப நீங்கள் வரும்பொழுது உங்கள் வாட்டர் கேனை கொடுத்தீங்கன்னா 20 ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பிஸ்கெட், முறுக்கு அந்த மாதிரி ஏதாவது வாங்குனீங்கன்னா அது சுற்றி இருக்கிற கவரும் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை. நியூஸ் பேப்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுடைய பிஸ்கெட்டையும் உங்களுடைய ஸ்நாக்ஸையும் நீங்கள் அதில் கட்டிக்கணும். மலை அடிவாரத்தில் இருக்கிற மனோன்மணி அம்மனையும் சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். மலை அடிவாரத்திலேயே குச்சி சேல் பண்ணுவாங்கங்க. மலை ஏறுறதுக்கு 30 ரூபா வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மலை ஏறிட்டு இறங்குறவங்க கீழே இங்கே குச்சி போட்டிருப்பாங்க, வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். முதல் மலை முழுக்க முழுக்க படிக்கட்டுகளால் ஆனதுங்க. இந்த படிக்கட்டுகள் நம்ம ஏறிக்கிட்டே இருக்கணும். படிக்கட்டுகள் ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க முதல் மலையில். நீங்கள் முதல் மலை ஏறி ஒரு 50லேருந்து 60 படிக்கட்டுகள் தாண்டின உடனே உங்களுடைய வலது புறத்தில் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகுங்க. மலைக்கு வர நிறைய பேர் இந்த குகைக்கு போகிறதே இல்லைங்க. இப்படி ஒரு இடம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இப்போ நம்ம அங்கே தாங்க போக போகிறோம். இந்த பாதையில் கொஞ்ச தூரம் நடந்தாலே அந்த குகை இருக்குங்க. இங்கே இருக்கிற சிவபெருமான் அவ்வளோ அற்புதமாக இருக்காரு. இங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறது அவ்வளோ அமைதியாக இருக்குது மனசுக்கு. இந்த குகைக்குள்ளே நம்ம குமிஞ்சு தாங்க போக முடியும். இந்த குகையில் இருக்கிற சிவபெருமான் சிவலிங்கத்தில் சிவபெருமானுடைய முகமும் செதுக்கியிருப்பாங்கங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.
ஓம் நமச்சிவாய. இந்த குகை முதல் மலைக்கிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இங்கே வாங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே சிவபெருமான் இருக்கார், அருமையாக உட்காந்துருக்காரு. ஓம் நமச்சிவாய. நிறைய பேர் வெள்ளியங்கிரி வரவங்க இவரை தரிசனம் பண்ணுறதில்ல, தெரியாமல் போயிடுறாங்க. கண்டிப்பாக இங்கே வாங்க. ஓம் நமச்சிவாய. இங்கே ஒரு நந்தி தேவன் இருக்கார். இங்கே ஒரு சிவலிங்கம், 2 பேர் சிவபெருமான் இருக்கார் பாருங்க. சிவலிங்கத்திலேயே சிவபெருமானுடைய ஃபேஸ் இதில் இருக்குங்க. இந்த குகைக்கு கண்டிப்பாக வாங்க. நீங்கள் ஒரு 50 படிக்கட்டு ஏறினதுக்கு பிறகு இந்த குகை இருக்கும். ரைட் சைடு வந்து இங்கே கண்டிப்பாக சிவபெருமானை பாருங்கள். நிறைய பேர் இப்படி ஒரு இடம் இருக்கிறதே வெள்ளியங்கிரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
குகையில் இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்து படிக்கட்டுகள் திரும்பவும் ஏற ஆரம்பிச்சோங்க. படிக்கட்டுகள் ரொம்ப செங்குத்தாக இருக்குது. நீங்கள் வெள்ளியங்கிரி மலை முதல் முறை ஏறுறீங்கன்னா உங்களுக்கு முதல் மலையும் ஏழாவது மலையும் மட்டும்தாங்க ஏறுறது சிரமம். மீதி மலையெல்லாம் கொஞ்சம் சுலபமாக தான் இருக்கும் இந்த ரெண்டு மலையை கம்பேர் பண்ணும்போது. படிக்கட்டுகள் ஏற ஏற முடிகிற மாதிரியே தெரியலங்க, போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. மலை மேலே பக்தர்களுக்கு அனுமதி கொடுத்து கொஞ்ச நாளே ஆனதுனால நாங்கள் போனப்போ கூட்டம் அதிகமாக இல்லைங்க. இரவில் தான் இங்கே வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை இப்போ அதிகமாக இருக்குது.
மலை மேலே இன்னும் எந்த கடையும் போடலங்க. அதனால் நீங்கள் மலை ஏறும் பொழுது ஒரு ஆளுக்கு குறைஞ்சது 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே மூணாவது மலையில் சுனையை தாண்டிட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் ஆறாவது மலைக்கு தான் போகணும். அங்கே தான் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். அதனால் தண்ணி எடுத்துக்கிறது நல்லது. உங்களால் 2 பாட்டிலுக்கு மேலே தூக்கி நான் மலை ஏறுவேன்னா கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. தண்ணி கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம். முதல் மலையை தாண்டறதுக்கு நம்மளுக்கு 1 மணி நேரம் ஆணுச்சுங்க. தூரத்தில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு கோயில் தெரியும். அதுதான் வெள்ளை விநாயகர் கோயில். அந்த கோயில்கிட்ட வந்துட்டாலே முதல் மலையை நம்ம தாண்டிட்டோம்னு அர்த்தங்க. விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். ரெண்டாவது மலை முழுவதுமே கொஞ்சம் காட்டு வழிப்பாதையும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கட்டுகளும் வருங்க. ரெண்டாவது மலையும் மூணாவது மலையிலையும் மூங்கில் மரங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இதை மூங்கில் காடுகள்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல யானைகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். வெயில் காலத்தில் இங்கே இருக்கிற யானைகள் தண்ணி இல்லாமல் கீழே போயிடுங்க. அதனால தான் இந்த மாதத்தில் மட்டும் மலையேற அனுமதி கொடுக்குறாங்க. மலைக்கு மேலே இன்னும் எந்த கடையும் போடலங்க. மகா சிவராத்திரிக்கு பிறகு தான் மலைக்கு மேலே கடை போடுவாங்க. ஸோ நீங்கள் மகா சிவராத்திரிக்கு முன்னாடியே வந்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டு வாங்க. உங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே நீங்கள் தான் மலை மேலே வாங்கிட்டு வரணும். நீங்கள் மலை ஏறுறதுக்கு புதுசுன்னா பேரிச்சம்பழம் வாழைப்பழம் எடுத்துகிட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்பவும் உதவும். பேரிச்சம்பழமும் செவ்வாழையும் சாப்பிட்டீங்கன்னா எனர்ஜி உடனே கிடைக்கும். அதனால் ஈஸியாக நீங்கள் மலை ஏறலாம். இந்த மூங்கில நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மலை நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மூங்கில் பக்கத்தில் ஒரு ஒத்தடி பாதை மாதிரி போகுங்க. அங்கே ஒரு குகை இருக்குது. அங்கே சிவபெருமான் இருப்பார். இப்போ நம்ம போய் அவரை தரிசனம் பண்ணலாம் வாங்க. வழுக்கு பாறைக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த குகை இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்க. இப்போ நம்ம வழுக்கு பாறை ஏற போகிறாங்க. ஈஸி தான். பாறையை செதுக்கி விட்டுருப்பாங்க. அதில் நம்ம காலை மட்டும் கரெக்டாக வச்சு ஏறணுங்க. மழை வந்துச்சுன்னா இந்த இடம் ரொம்பவே வழுக்கி விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செருப்பு போட்டு மலை ஏறலாமா இல்லை வெறுங்காலில் மலை ஏறணுமான்னு நினச்சிங்கன்னா கோயில் தரப்புலேருந்து எந்த ஒரு நியூஸும் சொல்லலை. நீங்கள் எப்படி வேணாலும் மலை ஏறலாம். ஆனால் வெறுங்காலில் மலை ஏறுறது தாங்க நல்லது. அப்போ தான் உங்களுக்கு வலிக்கு விடாமல் கிரிப் கிடைக்கும். ஷூ போட்டுக்கிட்டிங்கனாலும் நல்லது தான். ஸ்லிப்பர் போட்டு மலை ஏறுறதை முடிஞ்சளவு எல்லாரும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வெறுங்காலில் மலை ஏறினீங்கன்னா தான் கிரிப்பு நல்லா கிடைக்குது. ஷூ போடுற மாதிரி இருந்தால் நல்லா கிரிப் இருக்கிற ஷூவாக பார்த்து போட்டுக்கோங்க. நாலாவது மலை, அஞ்சாவது மலை, ஆறாவது மலை, ஏழாவது மலையிலலாம் வெறுங்காலில் நடக்கிறவங்களுக்கு, பகலில் மலை ஏறுறவங்களுக்கு பொடி ரொம்ப சுருது. அதுக்கும் ரெடியாக இருந்துக்கோங்க. சதுரகிரிலையும் நம்ம வழுக்குப்பாறை ஏறி இருக்கோம். அங்கே 20-30 படிகள் தான் இருக்கும். ஆனால் இங்கே 50க்கும் மேலே படிகள் இருக்குங்க வழுக்குப்பாறையில். வழுக்குப்பாறையை தாண்டின உடனேயே ரெண்டாவது மலை முடிஞ்சிருங்க. அடுத்து மூன்றாவது மலை ஆரம்பத்திலேயே ஒரு சுனை இருக்கும். அந்த சுனையில் தண்ணி வேணுங்கிறவங்க பிடிச்சிக்கோங்க. தண்ணி அவ்வளோ பியூராக இருக்குங்க இங்கே.
மலை ஏறி வந்த களைப்பில் இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த சுனையை பாம்பாட்டி சித்தர் சுனைன்னு சொல்கிறாங்கங்க. உங்களுடைய வாட்டர் கேனில் இங்கே தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. திரும்ப மூன்றாவது மலை முடிவில் தான் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் மலைகளில் கடைகள் வந்த பிறகு உங்களுக்கு மலையில் எல்லா இடத்துலையுமே தண்ணி சேல் பண்ணுவாங்கங்க. ஆனால் கீழே இருக்கிறத விட மலை மேலே ரேட் அதிகம் தான். அவங்க மேலே கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வர்றதுனால. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு யானை வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், மூங்கிலெல்லாம் உடச்சி தள்ளி இருக்கு. சுனையை தாண்டி கொஞ்ச தூரம் நடந்துக்கிட்டே இருந்தோம்னா பாம்பாட்டி சித்தர் குகை வந்துருங்க. இங்கே பாம்பாட்டி சித்தர் சிவபெருமானுக்காக தவம் செஞ்சாருன்னு நம்பப்படுதுங்க. இந்த குகையில் ஒரு ஆள் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி இடம் இருக்கும். இங்கே சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு கீழே பாம்பு சுற்றி இருக்கிற மாதிரியே சிவலிங்கம் இருக்குங்க. இங்கே பாம்பாட்டி சித்தர் மருதமலையில் முருகனை வழிபாடு செஞ்சிருக்காரு. இங்கேயே இருந்து சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சிருக்காருங்க. பாருங்க, சிவலிங்கத்துக்கு கீழே பாம்பு சுத்திட்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. பாம்பாட்டி சித்தரை வழிபட்டுட்டு தொடர்ந்து மூன்றாவது மலையில நடக்க ஆரம்பிக்கலாம். மலை முழுவதுமே பாறைகளும் படிக்கட்டுகளும் தாங்க இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யானைகள் வந்து மரங்களை எல்லாம் இங்கே சாய்ச்சிருக்குங்க. அது நமக்கு நல்லாவே தெரியுது. போற வழியில இப்படி மரங்கள்லாம் சாஞ்சிருக்கு பாருங்களேன். உங்களுடைய பேக்கை தயவு செஞ்சு இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிடாதீங்க. குரங்குகள் நேரடியாக வந்து பேக்கில் ஏதாவது கவர் சவுண்டு கேட்டுச்சுன்னா அதை எடுக்க பார்க்குது ஸ்நாக்ஸ்ன்னு. போன வருஷம் இங்கே கடை போட்ட அடையாளம் அப்படியே இன்னும் இருக்குங்க. இங்கே கொஞ்சம் தூரம் ஏறிக்கிட்டே இருந்தோம்னா மூன்றாவது மலை முடியிற சூழ்நிலையில ஒரு சுனை வருங்க. அந்த சுனையை நம்ம கைத்தட்டி சுனைன்னு சொல்கிறோம். ஏன்னா அங்கே கைத்தட்டினா தண்ணி வரும்னு நம்பிக்கைங்க. இந்த சுனையிலேயே உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ பிடிச்சிக்கோங்க. அதன் பிறகு ஆறாவது மலையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சுனை இருக்கும், தண்ணி கிடைக்கும். கைத்தட்டி சுனையை தாண்டி கொஞ்ச தூரத்திலேயே நான்காவது மலை ஆரம்பிச்சிருங்க. நான்காவது மலைக்கு மேலே முழுக்க முழுக்க உங்களுக்கு வியூ பாயிண்ட் தான். மேலே இருந்து கீழே ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நான்காவது மலை முதல் பாதி கொஞ்சம் மேடேறுற மாதிரி இருக்குங்க. அதன் பிறகு முழுக்க ஈஸியாக தான் இருக்கும் நடக்கிறதுக்கு. நான்காவது மலையில் ஏறி கொஞ்ச தூரத்திலேயே ரெண்டு சைடுமே கோர புட்கள் மாதிரி இருக்குங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் நடந்து போய்கிட்டே இருப்பீங்க ஒரு மேட்டில். அந்த மேட்டை தாண்டின உடனே சமவெளி வந்துடும். இதற்கு மேலே ஆறாவது மலை வரைக்கும் மலை ஃபுல்லாக வெயில் தாங்க அடிக்கும். வெறுங்காலில் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சுடும், கவனமாக வாங்க. நான்காவது மலையிலிருந்து ஒட்டுமொத்த கோயம்புத்தூரையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான்காவது மலை ஏறி கொஞ்ச தூரத்தில் உங்களுக்கு ஈசா யோகா ஆதியோகி வியூ பாயிண்ட் இருக்குங்க. இங்கேருந்து நீங்கள் ஆதியோகி சிவன் ஸ்டாட்டுவை நீங்கள் பார்க்கலாம்.
நாலாவது மலை, அஞ்சாவது மலை, ஆறாவது மலையும் நடக்கிறதே தெரியாதுங்க. சைடில் நம்ம பார்க்குற காட்சிகளை படி பெரும்பாலான பக்தர்கள் நைட்டில் தாங்க இங்கே மலை ஏறுவாங்க. நைட்டில் நீங்கள் இங்கே மலை ஏறும் பொழுது மறக்காமல் டார்ச் லைட் எடுத்துக்கோங்க. பகலில் மலை ஏறுறதுக்கு இந்த இடத்துல கஷ்டம் இருந்தாலுமே பகலில் மலை ஏறுறவங்க இந்த இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிச்சுட்டே போகலாங்க. நான்காவது மலையில் ஒட்டன் சித்தருடைய சமாதி இருக்குங்க. ஒட்டன் அப்படிங்கிறவர் இங்கே வெள்ளியங்கிரி மலைக்கு பாதை அமைக்கிற பணி செஞ்சுட்டு இருக்கும்போது இறந்ததுனால அவரை இங்கேயே புதைச்சிருக்காங்கங்க. நான்காவது மலையினுடைய முதல் பாதி கொஞ்சம் ஏற்றங்க. அந்த ஏற்றத்தை வெயிலில் ஏறுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அந்த ஏற்றத்தை தாண்டிட்டீங்கன்னா அதன் பிறகு சமதளம் மாதிரி தான் இருக்கும். அதில் கொஞ்சம் ஈஸியாகவே போயிடலாம். நான்காவது மலையில் ஒட்டன் சித்தர் அப்படிங்கிறவருடைய சமாதி இருக்குங்க. அவர் இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு பாதை அமைக்கிற பணி செய்யும் பொழுது இறந்ததுனால அவருக்கு பின்னாடி வந்தவங்க அவரை இங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்கங்க. வெள்ளியங்கிரி மலைக்காக தன்னுடைய உயிரை கொடுத்ததுனால அவரை சித்தரா இங்கே வரக்கூடிய பக்தர்கள் இன்னமும் வழிபட்டுட்டு இருக்காங்கங்க. மலை மேலே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆனால் காற்று அனல் காற்றா வீசாமல் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது மலை மேலே. நீங்கள் இரவு மலை ஏறி இருந்தீங்கன்னா ஒரே ஒரு முறை பகலில் ஏறி பாருங்க. இந்த இடத்தெல்லாம் நீங்கள் பகலில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நான்காவது மலையில் அப்படியே முன்னாடி நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா தூரத்தில் பெருசாக ஒரு பாறை தெரியுங்க. அந்த பாறை கிட்ட வந்துட்டோம்னா நான்காவது மலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. அந்த பாறையை பீமன் களி உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபாண்டவர் இங்கே வந்ததா நம்பப்படுது. அதனால இந்த பாறைக்கு பேரு பீமன் களி உருண்டைங்க. ஐந்தாவது மலையில அர்ஜுனன் தவம் செஞ்ச குகையும் இருக்கு. ஆனா இப்ப அங்க போறதுக்கு அனுமதி இல்லை. வனத்துறை அங்க அனுமதி கொடுக்கறது இல்லைங்க. நம்ம ஐந்தாவது மலை ஏறிட்டாலே சிவபெருமான் இருக்கிற ஏழாவது மலை நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருங்க. அந்த மலையை பார்க்கும்போதே நம்ம ஏறின களைப்பில் பாதி போன மாதிரி இருக்கும். ஐந்தாவது மலை முழுக்க முழுக்க சமவெளி தாங்க. நம்ம பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். எந்த ஒரு ஏற்றமும் இறக்கமும் இருக்காது. இருக்கிறதுலேயே ஐந்தாவது மலை தாங்க நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. ஆறாவது மலை ஒரு இறக்கத்தில் ஆரம்பிக்குங்க. இந்த இறக்கத்தில் இறங்கின உடனே ஆண்டி சுனை இருக்கும். ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு அங்கே இருக்கிற சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம திரும்ப தொடர்ந்து மலை ஏற ஆரம்பிப்போம் வாங்க. ஆண்டி சுனையில் என்ன ஸ்பெஷல்னா அந்த சுனை மலை மேலே இருந்து மூலிகை தண்ணி கலந்து வருதுங்க. அந்த தண்ணி இப்போ உச்சி வெயிலில் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. ஐஸ் மாதிரி 0 டிகிரி செல்சியஸில் கிட்டத்தட்ட அந்த தண்ணி இருக்குங்க. நைட்டு வரவங்க இந்த தண்ணியில் எப்படி குளிப்பாங்கன்னே தெரியல, அவ்வளோ குளுமையாக இருக்கும். ஆண்டி சுனையில் இருக்கிற தண்ணி எப்பயுமே வத்தவே வத்தாதுங்க. அந்த தண்ணியிலேயே ஒரு சிவபெருமான் இருப்பார். குளிச்சுட்டு அந்த சிவபெருமானையே நம்ம தொட்டு வணங்கிட்டு சுனைக்கு முன்னாடி ஒரு சிவபெருமான் இருப்பார். அவரையும் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம மலை ஏறணுங்க. ஒட்டுமொத்த மலை முழுவதும் வெயில் வாட்டி எடுத்தாலும் இங்கே ஆறாவது மலையில சுனைக்கிட்ட மட்டும் ரொம்ப குளுகுளுன்னு இருக்குங்க. இந்த உச்சி வெயிலில் மத்தியானம் 12 மணிக்கும் நிறைய பேர் இந்த சுனையில குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை இங்கேயே விட்டுட்டு போயிடுறீங்க. தயவு செஞ்சு யாரும் அப்படி பண்ணாதீங்க. வெள்ளியங்கிரி மலையை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்மள மாதிரி பக்தர்களோட கடமைங்க.
இவர் தாங்க ஆண்டி சுனைக்கு முன்னாடி இருக்கிற சிவபெருமான். குளிச்சுட்டு இவரை வழிபாடு செஞ்சுட்டு குளிக்கும்போது ஆண்டி சுனைக்குள்ள ஒரு சிவபெருமான் இருப்பார். அவரையும் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம திரும்ப தொடர்ந்து மலையேற்றத்தை கண்டினியூ பண்ணணும். இந்த வெயில்லையும் தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. இதில் குளிக்கும் போதே ஊசி போட்ட மாதிரி இருக்கு உடம்புக்கு. இந்த சுனையில் ஒரு பாறை இருக்கு பாருங்களேன். அந்த பாறைக்கு முன்னாடி கூட வேல் இருக்கு. அதுக்கு கீழே தான் சிவபெருமான் இருக்காரு. மூணாவது சுனையில் நீங்கள் தண்ணி பிடிச்ச பிறகு அதன் பிறகு உங்களுக்கு தண்ணியே கிடைக்காதுங்க. தண்ணி இந்த ஆண்டி சுனையை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் இன்னொரு சுனை வரும். அங்கே தான் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். அந்த பாறைக்கு கீழே ஒரு ஊத்து இருக்குங்க. அங்கே இருக்கிற தண்ணி அவ்வளோ பியூராக இருக்குங்க. அந்த தண்ணி குடிக்கிறதுக்கும் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. நீங்கள் ஏழாவது மலை ஏறும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற எல்லா வாட்டர் கேன்லையும் தண்ணி பிடிக்காதீங்க. தேவையான அளவு மட்டும் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா தூக்கிட்டு ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். திரும்ப கீழே இறங்கும் பொழுது பிடிச்சிக்கலாம். ஏழாவது மலை முழுக்க முழுக்க ஏற்றம் தாங்க. ஏழாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி இங்கே தானாகவே தோன்றிய தான் தோன்றி விநாயகர் இருக்காரு. அவரை வழிபட்டுட்டு நம்ம ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்கணுங்க. ஏழாவது மலையை நாலு கால் மலைன்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா இந்த மலையை ஒரு சில இடங்கள்ல நம்ம தவழ்ந்து தவழ்ந்து தான் ஏறுற மாதிரி இருக்கும். வெள்ளியங்கிரி பக்தர்களுக்கு இந்த மலையை ஏறுறது தாங்க பெரிய சவால். அதுவும் முதல் முறை ஏறுறவங்களுக்கு இந்த மலை ஏறிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். 6000 அடி உயரத்தில் மேகங்கள் தொட்டு செல்ல ஏழாவது மலை அமைஞ்சிருக்குங்க. வானத்துக்கும் கொஞ்சம் கீழே இந்த மலை மேலே சிவாலயம் இருக்கிற மாதிரி தெரியுங்க கீழே இருந்து பார்க்கறதுக்கு. வெள்ளியங்கிரி மலையை ஏன் தென் கைலாயம்னு சொல்கிறோன்னா அதற்கு மொத்தம் 2 காரணங்கள் இருக்குங்க. அதற்கு முதல் காரணம் சிவபெருமான் இங்கே சந்தோஷமா இருக்கிறாருன்னும், இரண்டாவது காரணம் கைலாயத்தில் எப்படி கிளைமேட் இருக்குமோ அதே போல் இங்கே இருக்கும். அதனால இந்த மலையை தென் கைலாயம்னு சொல்கிறோங்க. ஏழாவது மலை ஏறுறதுக்கு ஒரு பாதை இருக்குது, இறங்குறதுக்கு ஒரு பாதை இருக்குது. அந்த இறங்குற பாதையில் ஏறுறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஏறுற பாதையில் ஏறிங்கன்னா தான் அந்த ஆலயத்தினுடைய என்ட்ரன்ஸ் நுழைவாயில் அந்த தோரணம் மாதிரி இயற்கையாகவே இருக்கும், அதுக்குள்ளே வர முடியும். என்னதான் ஏழாவது மலை ஏறுறது கஷ்டமாக இருந்தாலும் மலை மேலேருந்து கீழே பார்க்கறதுக்கு ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டும் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. மதியானம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கால் ரொம்ப சுடுதுங்க. நீங்கள் வெயிலில் ஏறுனீங்கன்னா புல்லு மேலே கால் வச்சு நடந்துக்கோங்க. புல்லில் கால் வைக்கும்போது அவ்வளோ சுடலை. ஒரு சில இடத்துலலாம் இந்த மலையில் நம்ம தவழ்ந்து போகிற மாதிரி இருக்குங்க. அதனால் இந்த மலையை நாலு கால் மலைன்னு சொல்கிறாங்க. வெள்ளியங்கிரி மலையேற்றம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. ஒரு முறை இந்த மலை ஏறி நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் சொல்லிட்டோம்னா திரும்ப எப்போ இங்கே வந்து அவரை தரிசனம் செய்வோம் அப்படிங்கிறது மட்டும்தாங்க நமக்குள்ளே இருக்கும். வெள்ளியங்கிரி மலையில் எனக்கு ரொம்பவும் தனிப்பட்ட விதத்தில் என்ன பிடிக்கும்னா, பல ஆலயங்களில் நம்ம காசு கொடுத்தா தரிசனம் பண்ணலாம் சீக்கிரமாக. ஆனால் இங்கே யாராக இருந்தாலும் சரி கஷ்டப்பட்டு 7 மலையும் தாண்டினா தான் சிவபெருமான் அவங்களுக்கு தரிசனம் கொடுப்பாரு. மலை மேலே சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறவங்க, பூஜை பண்ணுறவங்க யார் என்ன காசு கொடுத்தாலும் வாங்கவும் மாட்டாங்க. அது இந்த மலையினுடைய இன்னொரு சிறப்புங்க.
ஏழாவது மலை முழுக்க ஏறி முடிக்கிறதுக்கு நமக்கு 1 மணி நேரம் ஆகுங்க. உங்களால் மலை ஏறும்போது ஏதோ ஒரு இடத்துல உங்களால் முடியலன்னா தயவு செஞ்சு நீங்கள் உட்காந்து கொஞ்சம் பொறுமையாக ஏறுங்க. யாரும் அவசரப்பட்டு மலை ஏற வேணாம். மலை ஏறுறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பொறுமை தாங்க. இங்கே உங்கள் கூட வந்த நண்பர்கள் வேகமாக போகிறாங்கன்னு நீங்களும் உங்களால் முடியாமல் வேகமாக போகாதீங்க. பொறுமையாக மலை ஏறுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாகவே சிவபெருமானை தரிசனம் பண்ணிடலாம் அவசரப்படாமல் இருந்தால். ஏழாவது மலை மட்டும் ஏற ஏற முடிகிற மாதிரியே தெரியலங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. புதுசாக ஏறுறவங்களுக்கு முதல் மலையும் ஏழாவது மலையும் ரொம்ப சவாலாக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே போதும், நம்ம ஏறிடலாம். என்னதான் வெயில் அதிகமாக அடித்தாலும் மலை மேலே காற்று அப்படி வீசுதுங்க. 10 வயதுக்கு கீழே இருக்கிற பெண்களும் 50 வயது மேலே இருக்கிற பெண்களும் இந்த மலை ஏற அனுமதிங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து அப்படி யாராவது கூப்பிட்டு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஏழாவது மலையை கை பிடிச்சி பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம மேலே ஏறிடலாம். நீங்கள் மலை ஏறும் பொழுது ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. பேரிச்சம்பழம், வாழைப்பழம் போன்ற உணவுகள் எடுத்துகிட்டு வாங்க. அது உங்களுக்கு இமீடியட்டாக மலை ஏறுறதுக்கு எனர்ஜி கொடுக்கும். ஏழாவது மலையில் நீங்கள் கிட்ட போனீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு வேல் தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஏறி முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தங்க. இயற்கையாகவே இங்கே பாறை மாதிரி நம்மளை வரவேற்கிறதுக்கு தோரண மலை சிவபெருமானே அமைச்சு கொடுத்துருக்காருங்க. கோயிலுக்கு கிட்ட வர வர நம்ம மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படுதுங்க. நம்மளோட டயர்ட்னஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்குது. சிவபெருமானை பார்த்த உடனே நம்ம மலை ஏறின ஒட்டுமொத்த களைப்பும் போன மாதிரி நம்ம உணர்வோங்க. சிவபெருமான் இருக்கிற கைலாயத்துக்கே நேரடியாக போன மாதிரி ஒரு உணர்வு நமக்கு இங்கே ஏற்படுங்க. ரெண்டு சைடுமே வேல்லாம் சொருகி வச்சுருப்பாங்க இந்த இடத்துல.
ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத் துளிக்கும் மொழியானே.
சிவபெருமானை கும்பிட்டுட்டு வரும்போது மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. திரும்ப எப்போ இந்த மலையில ஏறி அவரை பார்ப்போம்னு தாங்க என்னோட மனசுக்குள்ள இருந்துச்சு. நாங்கள் காலையில் 7:30 மணிக்கு மலை ஏற ஆரம்பிச்சு மேலே வந்து சிவபெருமானை பார்க்கும் பொழுது மணி 2:15 ஆயிடுச்சுங்க. நீங்கள் புதுசாக முதல் முதல்ல மலை ஏறினீங்கன்னா இந்த மலை ஏறுறதுக்கு உங்களுக்கு 6லேருந்து 7 மணி நேரம் ஆகுங்க. உங்களுக்கு மலை ஏறி அனுபவம் இருந்துச்சுன்னா 5லேருந்து 6 மணி நேரத்திலேயே மலை ஏறிடலாம். நீங்கள் முடிஞ்ச அளவு பொறுமையாக மலை ஏறுங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் வெள்ளிக்கிழமை போனதுனால அவ்வளோ கூட்டம் இல்லைங்க. பொறுமையாக சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு சிவபெருமான் முன்னாடியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து மெடிடேஷனும் பண்ணோங்க. மலை மேலே அரை மணி நேரம் இருந்துட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ கீழே இறங்க போகிறோங்க. சிவபெருமானை தாண்டி கொஞ்ச தூரம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு பாறை இருக்குங்க. அந்த பாறை இயற்கையாகவே பார்க்கறதுக்கு நந்தி மாதிரியே இருக்குங்க.
எல்லாம் தாண்டி அங்கே.
நந்தியில் மேலே சோலார் வச்சுருக்காங்களாட்டிருக்கு.
வெள்ளியங்கிரி மலை ஏறுறவங்களுக்கு குச்சி தாங்க மூன்றாவது கைமறி. இந்த ஏழாவது மலை கீழே இறங்கும் பொழுது முதல் பாதி தூரம் ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அந்த இடத்துல குச்சி நமக்கு ரொம்பவும் உதவியாக இருக்குங்க. ஏழாவது மலை கீழே இறங்கும் பொழுது காற்று எதிர் திசையில் வீசினா பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இறங்குற திசையிலேயே காற்று வீசினா நம்மளை ரொம்ப தள்ளுங்க. அந்த நேரத்தில் குச்சி இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. தயவு செஞ்சு யாரும் செருப்பு போட்டு மட்டும் ஏழாவது மலை இறங்க வேணாம். ஏன்னா இந்த இடம் அப்படி வலிக்கூடுதுங்க. ஒரு சில இடத்துல செருப்பு போடாமல் இறங்குங்க. செருப்பு போடாமல் இறங்கும் பொழுது உங்களுக்கு பொடி சுட்டுச்சுன்னா சாக்ஸ் மட்டும் கூட போட்டுக்கோங்க, அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மலை இறங்கும் போது நமக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு சிந்தனை தான், திரும்ப எப்போ வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரை நம்ம தரிசனம் பண்ணுவோம்னு. ஏன்னா இந்த பயணம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க, மனசுக்கு அவ்வளோ நிம்மதியை கொடுத்தது. காலையில் 7:30க்கு மலை ஏற ஆரம்பித்து 2:15க்கு வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப 2:45க்கு மலையிலேருந்து இறங்க ஆரம்பிச்சோங்க. இரவு நேரங்களில் மலை ஏறுறவங்க நைட்டு மலை மேலேயே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு கீழே இறங்குவாங்க. நீங்கள் இரவு நேரத்தில் மலை ஏறிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில இடத்துல உட்காரணும்னு நினச்சிங்கன்னா டார்ச் லைட் அடித்து நல்லா பார்த்துட்டு உட்காருங்க. பூரான், தேள், பாம்பு போன்ற உயிரினங்கள் இந்த மலையில் நிறையாவே இருக்குது. ஆனாலும் சிவனோட அருளில் யாருக்கும் எதுவும் ஆகிறதில்ல. மகா சிவராத்திரி அப்போ தான் மலை மேலே கடைகள் போடுவாங்கன்னு சொல்கிறாங்கங்க. நீங்கள் அதற்கு முன்னாடி மலை ஏறினீங்கன்னா மலை மேலே எந்த கடையும் இல்லை, அதுக்கு ரெடியாக வாங்க. நாங்கள் அடிவாரத்துக்கு வரும்போது மணி சரியாக 8:15ங்க. இங்கே மலை அடிவாரத்திலிருந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்துக்கு கடைசி பஸ்ஸு 8:30 மணிக்கு இருக்குங்க. பௌர்ணமி, மகா சிவராத்திரி போன்ற நாட்களில் சிறப்பு பேருந்து விடுவாங்கன்னு சொல்கிறாங்கங்க. இந்த பஸ்ஸை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா 9 மணிக்குள்ளே நீங்கள் ஆட்டோ பிடிச்சி ஈசா போனீங்கன்னா அங்கேருந்து காந்திபுரத்துக்கு கடைசி பஸ்ஸு 9 மணிக்கு இருக்குங்க. வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த பதிவில் வெள்ளியங்கிரி மலையினுடைய புராண கதையும் இந்த மலையினுடைய சிறப்புகளையும் பார்ப்போம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேறொரு ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறேன்.